ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம எதனா ஒரு பொருள் வாங்கணும்னா கையில் தான் காசு கொடுத்து வாங்குவோம். ஆனால் இப்போ வந்து அப்படியா, இப்போ google pay, Phonepay, Paytm அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் வந்து வந்துச்சு. அது மூலியமாகவே நம்ம வந்து அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் வந்து பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியை நீங்கள் என்றைக்காச்சும் delete பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கீங்களா? ஸோ அப்படி delete பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தா இது வந்து உங்களுக்கான வீடியோ தான். நீங்கள் வந்து உங்கள் கூகுள் பேயில் வந்து உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கோ இல்லைன்னா கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ நீங்கள் சீக்கிரட்டாக எதனா ஒரு அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிவிட்டு அந்த ஹிஸ்ட்ரியை வந்து மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்கள் delete பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களால் வந்து ஈஸியாக வந்து delete பண்ணிக்க முடியும். ஆனால் அதுக்கான ஆப்ஷன் வந்து ஜிபேயில் வந்து கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல தேடினாலையும் அது வந்து கிடைக்காது. பின்ன எப்படி அந்த ஹிஸ்ட்ரியை வந்து delete பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் ஒரு ட்ரிக் இருக்குது. ஸோ அந்த ட்ரிக் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து ஜிபேயில் பண்ணக்கூடிய எந்த ஒரு ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் உங்களால் வந்து ஈஸியாக delete பண்ணிக்க முடியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து இந்த மாதிரி ஆலில் வந்து செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி எந்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டாலும் உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி, ஓகே நண்பா, இப்போ என்னுடைய google pay history வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இதிலிருந்து நான் ஒரு ஹிஸ்ட்ரி வந்து delete பண்ண போகிறேன். இதே மாதிரி தான் நீங்களும் பண்ணணும். இப்போ என்னுடைய கூகுள் பேயில் விஜயகுமார் அப்படின்ற அக்கௌண்ட்ல இருந்து 3000 வந்து எனக்கு சென்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஹிஸ்ட்ரி வந்து நான் delete பண்ணி காட்டுறேன். இப்போ உங்களுடைய மொபைலில் இருக்க செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். கீழே வந்து கூகுள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேனேஜ் your Google accounts அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு பேமெண்ட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்றத கிளிக் பண்ணால் இந்த இடத்துல வந்து பேமெண்ட்ஸ் இன்ஃபோ அப்படின்னு இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய இமெயிலோட பாஸ்வேர்டு இல்லைன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வந்து இந்த மாதிரி கேட்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் ஜிபேயில் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியுமே கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எல்லாத்தையுமே உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். இதில் வந்து உங்களால் எல்லா ஹிஸ்ட்ரியும் வந்து delete பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் விஜயகுமார் அப்படின்ற ஹிஸ்ட்ரியை வந்து delete பண்ணி காட்டுறேன். 3000 அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்டு மார்க் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு காட் it அப்படின்றத நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுடைய ஜிபேலேருந்து பர்மனெண்ட்டாக delete ஆகிடும். இப்போ நான் உங்களுக்கு மறுபடியும் ஜிபே வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரி வந்து என்னுடைய ஜிபேயில் வந்து கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எதனா ஒரு சீக்கிரட்டாக ஒரு பேமெண்ட் பண்ணுறீங்க, அதை வந்து delete பண்ணணும், வேறு யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து உங்களால் delete பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான் நண்பா இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஜிபே யூஸ் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இந்த வீடியோ வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Okay, bye.